அனைத்து நீண்டமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி முத்தரையர் சமூக இளைஞர்களுக்கு ஒரு சரியான கட்சியா? அதாவது நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா முத்தரையர் சமூக இளைஞர்கள் தான் அதிக அளவில் இருக்காங்க. அதனால் அந்த நாம் தமிழர் கட்சி முத்தரையர் சமூகத்திற்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கிறதா? முத்தரையர் சமூகம் மட்டுமல்ல, அனைத்து சமூகத்திற்குமே உரிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறதா இல்லையா அப்படின்ற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற உறவுகளாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று எழலாம். எந்த மாதிரி கேள்வி அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்திற்கு வராத ஒரு கட்சியை நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி உங்ககிட்ட வரலாம். அந்த கேள்விக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்திற்கு வர்றதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு கட்சியாலே உரிய சமூக நீதி வழங்க முடியலை அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு எந்த மாதிரியான சமூக நீதி வழங்குவாங்க அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. இந்த காணொலியானது சமூக ஆர்வலர் மதிப்பிற்குரிய ஐயா குபேந்திர ரங்கசாமி அவர்களால் பதிவு செய்யப்பட்டது. இந்த காணொலி முழுக்க முழுக்க விழிப்புணர்வு காணொலி. ஆகையால் இந்த காணொலி முழுமையாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோட கடைசியில் ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க ஒரு வீடியோக்குள்ளே போகலாம்.
எமதருமை முத்தரையர் சொந்தங்களுக்கும் இளைஞர்களுக்கும் வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. விழிப்புணர்வு மட்டும் இல்லை, எச்சரிக்கைக்கு உண்டான பதிவு. அது என்ன அப்படின்னா, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய நமது முத்தரையர் இளைஞர்கள் சிங்கப்பூர், மலேசியான்னு வெளிநாடுகள்ல இருக்கிறீங்க. வெளிநாடுல இருந்து உங்களோட வருமானத்தை ஒரு பகுதியை நாம் தமிழ் கட்சிக்கு நீங்க நிதியா கொடுத்துருக்கிறீங்க. நாம் தமிழ் கட்சியில உறுப்பினராக கூட இருக்காத. நாம் தமிழ் கட்சியில உறுப்பினராக இருந்த அப்படின்னா உன்னோட பொருள், பொருளாதாரம் எல்லாம் இழந்து நடுத்தருவில் நிக்கணும், குடும்பத்தை இழந்து நடுத்தருவில் நிக்கணும். சில அனுபவத்து மூலமா சொல்றேன் நாங்க. அதனால இங்க இருக்காத, வெளியில வந்துரு முதல்ல. இந்த நாம் தமிழ் கட்சியில தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லக்கூடிய seeman மிக மோசமான அயோக்கியம் அப்படின்னு 2011ல 12லயும் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். அன்னைக்கு அந்த கட்சியில இருந்த அன்னை கார்வண்ணனுக்கிட்ட அவர் வீட்டு மாடியில வச்சு இதை புலம்பி தள்ளி இருக்கிறோம் நாங்க. அன்னைக்கு கேட்கல அவரு, அன்னைக்கு கேட்கல. காசு பணம் பெருசு இல்லை, இந்த இனம் தான் பெருசுன்னு கார்வண்ணன், அண்ணன் கார்வண்ணன் அவரோட பணத்தை அவ்வளவு அள்ளி இறைச்சிருக்கிறாரு. எனக்கு தெரியும், நான் அவரோட பயணம் பண்ணியிருக்கிறேன். அன்னைக்கு அவர் வீட்டு மாடியில உட்காந்து ஒரு 10 பேர் உட்காந்து பேசுறோம். ஏன் சங்கனூர் சங்கரு அவர் அன்னைக்கு மாவட்ட பொறுப்பாளராகவும் இருக்கிறாரு. உட்கார்ந்து பேசுறோம். அண்ணன் அரியண்ண இப்படிங்கிற நபர்கள் எல்லாம் பேசுறோம். அன்னைக்கு கார்வண்ணன் காது கொடுத்து கேட்கல. அதே மாதிரி இன்னைக்கு வெற்றிக்குமரன் அந்த கட்சியில கிடையாது. வெற்றிக்குமரன் மேல ஒரே ஒரு குற்றச்சாட்டு, ஒரு குற்றச்சாட்டு சீமான சொல்ல சொல்லுங்க, ஒரு குற்றச்சாட்டு. ஒரு 10-15 வருஷமா அந்த கட்சிக்குள்ள கடந்து அறுபாடுபட்ட மனுஷன், அவ்வளவு செலவு பண்ண மனுஷன், இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செஞ்சிடக்கூடாது அப்படின்னு எதனால நீக்கிறாங்க?
அப்ப இந்த பெருந்தலைகள் எல்லாம் நீ கையில நீங்க எல்லாம் யாரு? என் தம்பியை நீங்க எல்லாம் யாரு? உங்களை என்ன மாதிரி வச்சிருப்பேன்? அதுக்குள்ள இருக்காத யாரும் வெளியில வந்துரு முதல்ல. ஏன்னா நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அதுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது, அதுல உள்ள நின்று வேலை செய்யி. அதுக்கு தான் இன்னைக்கு நமக்கான அரசியல் கட்சியில நம்ம கட்டமைச்சுட்டு இருக்கிறோம். வா, நம்ம தொடர்ந்து அடுத்த வேட்டையே போய் நின்று நின்றுதான் நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம். முத்துக்குமார், சுப முத்துக்குமார்னு ஒருத்தர் இருந்தார்ல, இன்னைக்கு இந்த கட்சிக்கு இருக்கிற எவனுக்காவது தெரியுமான்னு கேளுங்க. சுப முத்துக்குமார்னு ஒரு ஆளு தெரியுமா யாருக்காவது? இந்த நாம் தமிழர் கட்சியோட கட்டமைப்புக்கு முழு காரணமா நின்றுகிட்டு இருந்தார் இல்லையா அண்ணன் குளத்தூர் மணி என்ன, இது மாதிரி நபர்களோட சேர்ந்துகிட்டு அந்த முத்துக்குமாரோட மரணம் வெட்டி கொண்டுறாங்க. அந்த மரணத்துக்கு அப்புறம் தான் இந்த seeman இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமா பண்ணிக்கிருக்காரு. முத்துக்குமார்னு ஒரு நபர் இருக்கிற வரைக்கும் அந்த இயக்கமானது நாம் தமிழர் இயக்கமானது கட்சியா மாறுது. அடுத்து அந்த இயக்கமானது அவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்குது. தமிழில ராணுவம் மாறி இருந்தது. வீரப்பனும் பிரபாகரனும் ஒன்னா நின்னா எப்படி இருக்கும், அந்த கோட்பாட்டுல களத்துல நின்னுச்சு. அவர் படுகொலை செய்யப்படுறாரு. அதை அப்படியே seeman ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற தம்பிகளுக்கு முத்துக்குமாரை பத்தி ஏதாவது தெரியுமா? உங்களுக்கு தான் யாருக்காவது தெரியுமா? நிதி கொடுக்குறீங்களே உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? வெளியில வந்துரு. அப்புறம் இப்போ அதை நான் சொல்றேனே, seeman எவ்வளவு பெரிய அயோக்கியங்கிறத இந்த என்ஐஏன்னு ஒரு நாடகம் இருக்கு இல்லையா, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கூட நான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ஐங்கிற நாடகம் மூலியமா seeman எவ்வளவு பெரிய அயோக்கியன் அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. சீமானுக்கு கீழே இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய அயோக்கியங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிய வருது. அதுல இந்த சாட்டை துரைமுருகன்கிற ஒரு அயோக்கியன் நம்ம சமுதாயத்தை தொடர்ந்து எவ்வளவு இழிவா பேசியிருக்கிறான். எந்த இடத்துலயுமே அந்த சமுதாயம் சார்ந்து விட்டு கொடுக்க மாட்டான் ஆளு. நீங்க மட்டும் ஏன்டா இப்படி புத்தி கெட்டு போய் திரியிறிய? எதுக்கு திரியிறிய? எல்லாம் வெளியில வந்துரு. இந்த பதிவை கேட்டுக்கிறக்கே இவங்களுக்கு என்ன தோணும்னா, இவங்க சாதி வெறி பிடிச்சு நிக்கிறாங்க, சாதியை சித்தாந்தம் பேசுறாங்கன்னு சொல்லுவேன். இல்ல இல்ல, நம்மளுக்கான நீதி வேணும். அந்த நீதி சாதியின் பேர்ல இருக்கு. அதனால அந்த சாதிங்கிறத நம்ம உச்சரிக்க வேண்டியது இருக்கு. நம்ம சமூக நீதி கோட்பாடு தான். அவன் சொல்லுவாங்க, தமிழரு சாதி கடந்து மதம் கடந்து தமிழரா வாரம் அப்படின்வான். சொல்லிட்டு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எந்த தொகுதியில எந்த சமுதாயம் பெரும்பான்மையா இருக்குதோ அந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் சீட்டு கொடுப்பாப்புல. ஈரோடு கிழக்குல யாருக்கு கொடுத்தாரு யோசிச்சு பாரு. குன்னூர் சட்டமன்ற தொகுதி யாருக்கு கொடுத்தாரு யோசிச்சு பாரு. மடைமாற்று வேலை அது. அதுல இருந்து எவனும் நிக்க வேண்டியதில்லை, வெளியில வந்துரு. அப்போ தமிழ் தேசம் அதை சொல்றோம்ல, இங்க சாதி கடந்து மதம் கடந்து அப்படின்னு சொல்றல, உன்னோட இடஒதுக்கீடு சாதி கடந்து மதம் கடந்து உனக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா இந்த சாதியை தூக்கி போட்டு நாங்கள் வந்துடுறாங்க. நான் பல தரம் சொல்லியிருக்கிறேன், இங்க இந்தியனுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்றேன், திராவிடனுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்றேன், தமிழனுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்றேன். நீ எந்த சாதியோ எந்த சமுதாயமோ அதன் அடிப்படையில தான் உனக்கு இடஒதுக்கீடு கிடைக்குது. அதனால முத்தரையர்னு சொல்லுன்னு சொல்றேன். இதுல எங்க சாதி வெறி இருக்குது? இதுல எங்க சாதி வெறி இருக்குது? எனக்கு சமூக நீதியோட இடஒதுக்கீடு கொடு எனக்கு.
நான் சமூக நீதியை மட்டும் பேசுறேன். நாங்க பேசாத சமூக நீதியை அந்த seeman பேசிவிட்டான். எமது அருமை இளைஞர்களே, அங்க இருக்காதீங்க. இது அதாவது இந்த காணொலி மூலியமா என்ன அப்படின்னா, mutharaiyar இளைஞர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா, அண்ணன் தம்பியை திட்டி அடிச்சு உதச்சு சரி பண்ற கடமையும் பொறுப்பு எனக்கு இருக்குது. மாற்று சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்லத்தான் முடியும். இந்த காணொலி மூலியமா சொல்றேன், நீங்க யாரும் அந்த கட்சியில இருக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு, அதுக்குள்ள வாங்க. இனிமே எந்தெந்த பகுதியில் எந்த சமுதாயம் இருக்குதோ அந்தந்த பகுதியில் அந்த சமுதாயம் பெரும்பான்மையா இருக்குது அப்படின்னா அது சட்டமன்றத்தில் நின்றுக்கிறட்டும், நாடாளுமன்றத்தில் நின்றுக்கிட்டும் ஜெயிச்சுக்கிறட்டும். அப்புறம் அந்த mutharaiyar சமுதாய இளைஞர்கள் இன்னொன்னு சொல்றேன், அதென்ன அந்த விஜய் இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்குள்ள 10 பேர் பதையை ஊட்டி பால் ஊத்திக்கிட்டு என்னங்கடா இது? வந்தவன் முடுக்கெல்லாம் கொடி பிடிக்கிறதுக்கடா இங்க இருக்குது. வந்தவன் முடுக்கெல்லாம் கொடியை பிடிச்சிக்கிட்டு நீங்க மன்னர் வம்சம், அந்த வம்சம், இந்த வம்சம், ஆண்ட பரம்பரை எனக்கு நிக்கிறீங்க. அதை எதுக்குடா சொல்றீங்க நீங்க? எதுக்கு சொல்றீங்க நீங்க? விஜய்ங்கிற மனிதர் நல்ல மனிதர், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. விஜய்க்கு கீழே இருக்கிறவன் சரியா இருப்பானா? விஜய்க்கு கீழே இருக்கிறவன் சரியா இருப்பானா? உன் சமுதாயத்துக்காக குரல் கொடுப்பானா? உனக்கான கல்வி இடஒதுக்கீடுக்கு ஏதாவது போராடுவானா? உன் வேலை வாய்ப்புக்கு ஏதாவது தலையிட்டு நின்று களத்துல வந்து போராடி கொடுப்பானா, வாங்கி கொடுப்பானா? என்னங்கடா அது? எங்கடா இருக்கிறீங்க நீங்களா? விஜய் நல்ல படமா இருப்போ, விஜய் நல்லா நடிக்கிறாப்புல, நல்லா உணர்ச்சி வசமான வசனங்கள் பேசுறாப்புல, சண்டையிடுறாப்புல, நடிக்கிறாப்புல, அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஏன் நல்லது கூட செய்யறாப்புல, அந்த நல்லது செய்தல நீ கூட நின்னுக்க, கை கோர்த்து நில்லு. விஜய் கூட நீனு கை கோர்த்து நில்லு. நீ உன்னால முடிஞ்சதை செய்யி, உன்னால முடியாததை அவர்கிட்ட கேட்டு வாங்கி செய்யி. உன் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல எல்லா சமுதாயத்துக்கும் செய்யி. நீ நீயா இருங்கிற, நீ நீயா இருங்கிற. இது ஒரு அஜெண்டா தம்பி. ஏற்கனவே நடிகர்களுக்கெல்லாம் ஒரு அஜெண்டா கொடுத்து தமிழ்நாட்டுல அரசியலை உடைக்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. அது சம்பந்தமா நான் விரிவா பேசுவோம். நடிகர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு பட்டுவாடை நடந்துச்சு தெரியுமா? நீ இந்த கட்சி ஆரம்பி, நீ இந்த கட்சி ஆரம்பி, ரஜினி ஒரு கட்சி இருக்கட்டும், கமல் ரஜினி உணர்ந்துட்டாப்புல, இவங்க போனா நம்மளை கொன்னு கொலை எடுத்துருவாங்கன்னு. அதை தெரியாம கமலஹாசன் உள்ளே வந்தாப்புல, இங்க திராவிட கட்சியில வீழ்த்தணும், நம்ம தான் மையமா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அதே திராவிட கட்சியில தான் கூட்டணிக்கு போறாப்புல. புரியுதா? நாளைக்கு விஜய்க்கு இதுதான். நான் என்ன சொல்றேன், mutharaiyar இளைஞர் எல்லாரும் சுத்தி சுத்தி ஒரு கட்சியில நின்னுக்கிட்டு ஒரு விஜயோட நின்னுக்கு நாளைக்கு திமுகவுல போய் கூட்டணியா போவீங்க. அதுக்கு நேரடியா திமுகவுக்கு போயிடுறது ஒண்ணுதானே, ரெண்டும் ஒண்ணுதானே, ஒன்னா போய் முட்டிக்கும் ஜாகிரிய. அதுக்கு தான் சொல்றேன், நமக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு, நமக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, நீங்க அதுக்குள்ள வாங்கங்கிறேன். சாதிங்கிறது என்னது? நம்மளோட அடையாளம், அது அங்கீகாரம் கிடையாது. உன்னோட அங்கீகாரம் என்னது? கல்வி, பொருளாதாரம். கல்வி ஒண்ணுதான் உனக்கு அங்கீகாரத்தை கொடுக்கும். அந்த கல்வி முக்கியம். அந்த கல்வியில இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை வாங்குறதுக்கு தான் சாதி. சாதிங்கிற ஒரு வண்டியில ஏறி போய் உன்னோட இடஒதுக்கீடு உரிமையை வாங்கிரு. வாங்கிட்டேன்னா அதை விட நல்ல வண்டி அங்க கிடக்கு, அதுல ஏறி போயிருந்த சாதிங்கிறத தூக்கி போட்டுட்டு கூட போ.
நம்மளாலே பேசுறேன், நான்லாம் தமிழருங்க, சாதி பார்க்கறது இல்லைங்கன்னு. அதுக்கு தான் அந்த seeman சொல்றேன், அந்தந்த தொகுதியில அந்தந்த சமுதாயத்தில் உள்ள ஆள் இருக்கிறான. அப்புறம் இந்த நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய முத்தரையர் இளைஞர்கள் எல்லாம் பாத்துக்கிறீங்க, சென்னையை சுத்தி இருக்கக்கூடிய நம்ம சமுதாயத்தை நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியை பார்த்து தெலுங்கருங்கிறேன். நம்ம mutharaiyar சமுதாயத்துல 29 உட்பிரிவு இருக்கிறோம். அதுல 9 உட்பிரிவு தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படின்னு எல்லாமே பேசக்கூடிய ஆளுங்க நம்ம இருக்கிறோம். நம்ம பாதி இந்தியில பெரும்பான்மைடா. அப்ப பாதி இந்தியில பெரும்பான்மையா இருக்கையில பல மொழி பேசக்கூடிய ஒரு mutharaiyar சமுதாயம். முத்திரையருங்கிறது ஒரு சாதி இல்லடா, அது ஒரு இனக்குழுடா. அந்த இனக்குழுவுக்குள்ள வந்து பல பிரிவா நம்ம இருக்கிறோம். எங்க எப்படி இருக்கிறோமோ அங்க அந்த மொழியில பேசுறோம். இன்னும் எடுத்துக்காட்டா சொல்ல போனோம் அப்படின்னா, சென்னையில இருக்கிற mutharaiyar சென்னை பாஷையை பேசுறாரு, திருநெல்வேலியில இருக்கிற mutharaiyar திருநெல்வேலியில பாஷை பேசுறாரு, ஆந்திராவில் இருக்கிற mutharaiyar தெலுங்கு பேசுறாரு, கர்நாடகாவில் இருக்கிற mutharaiyar கன்னடம் பேசுறாரு. அங்க இருந்து இங்க வந்தவன் தெலுங்கு பேசுறான், மலையாளம் பேசுறான், எல்லாம் இருக்கிறான். நம்மளை பார்த்து தெலுங்கர் வெளியே போன்னு சொல்றேன். அதுக்குள்ள போய் உட்கார்ந்து கை தட்டிக்கிட்டு அவ்வளோ பொய்ய பேசுறேன் உட்காந்து. அந்த பொய்க்கு கை தட்டிக்கு காசு கொடுத்துட்டு இருக்கிற. எச்சரிக்கை, நீ எல்லாம் வெளியில வந்துரு, நீ எல்லாம் என்ன தம்பி சொல்ற மாதிரி சொல்றான், இல்லைன்னா வேற மாதிரியும் சொல்லுவான். உன்னை காப்பாத்துறதுக்கு எந்த எந்த
Audio Jungle.